நன்மையும் கிருபையும் என்னை தொடருமே. அது ஜீவனுள்ள நாளெல்லாம் தொடர்ந்து வந்திடுமே. நன்மையும் கிருபையும் குடும்பத்தை தொடருமே. என் ஜீவனுள்ள நாளெல்லாம் நிரம்பி வழிந்திடுமே.
ஏசாயா 43வது அதிகாரம் அதனுடைய 13வது வசனத்தினுடைய கடைசி பகுதி, நான் செய்கிறதை தடுப்பவன் யார்? எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளே, கர்த்தர் உங்களுக்கு ஒரு காரியத்தை செய்ய விரும்பினால் அதை ஒருவராலும் தடுக்கவே முடியாது. இன்றைக்கு ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்லுகிறார், நான் செய்கிறதை தடுப்பவன் யார்? அவன் சத்துருவா இருந்தாலும், எதிரியா இருந்தாலும், பகைஞனா இருந்தாலும், உங்களுக்கு விரோதமாய் நித்தம் நித்தம் யுத்தம் பண்ணுகிறவர்களா இருந்தாலும், உங்களுக்கு விரோதமாய் மறைவான சதித்திட்டங்களை தீட்டுகிறவர்களா இருந்தாலும், ஆண்டவர் உங்களுக்கு செய்ய போகிறதை ஒருவராலும் தடுக்கவும் முடியாது, தடுத்து நிறுத்தவும் முடியாது. ஆண்டவர் வாக்கு கொடுத்தால் அவர் நிச்சயமாய் அதை உங்களுக்கு நிறைவேற்றி முடிப்பார். உங்களை பார்த்துத்தான் சொல்லுகிறார், நான் உனக்கு செய்கிறதை ஒருவனும் தடுக்கவே முடியாது. ஆண்டவர் நிச்சயமாய் உங்க வாழ்க்கையில நிறைய திட்டங்களை கர்த்தர் வைத்திருக்கிறார். நிறைய வாக்கு உங்களுக்கு கொடுத்திருப்பார். அதை நிச்சயமாய் அவர் நிறைவேற்றி முடிப்பார். நீங்கள் நினைக்கலாம், எனக்கு அது நிறைவேறலையே, ஆண்டவர் சொன்ன வார்த்தை ஏன் எனக்கு இன்னும் நடக்கவில்லை, ஆண்டவர் என்னுடைய வாழ்க்கையில இடைபடுகிறாரா, என்னோடு கூட இருக்கிறாரா, என்னோடு கூட ஆண்டவர் வாசம் பண்ணுகிறாரா, இப்படி பல கேள்விகள் உங்களுக்குள்ளே எழும்பலாம். நிச்சயமாகவே கர்த்தர் உங்களோடு கூட இருக்கிறார். உங்களுக்கு செய்கிறதை நிச்சயமாய் அவர் செய்து முடிப்பார். அதை யாராலும் தடுக்கவே முடியாது. அவருடைய வார்த்தை உண்மையானது. அவருடைய வாக்குகள் ஒவ்வொன்றும் உங்களை உயிர்ப்பிக்கிற வார்த்தைகள், அது உங்களை நிலைப்படுத்துகிற வார்த்தைகள். உடைய பிரச்சனைகளுக்கு ஆண்டவர் முடிவை தருவார். நீ எதிர்பார்த்து கொண்டிருக்கிற காரியத்துல கர்த்தர் உங்களுக்கு ஒரு நல்ல ஆசீர்வாதத்தை ஆண்டவர் தரப்போகிறார். உங்களை உயர்த்த வேண்டும் என்று ஆண்டவர் தீர்மானித்து விட்டால் அதை யாராலும் மாற்றவே முடியாது. நிச்சயமாய் நீங்கள் உயர்வீர்கள், உயர்ந்து நிற்பீர்கள், உயர்வான ஆசீர்வாதங்களை நீங்கள் பெற்றுக்கொள்ளுவீர்கள். எது எது இன்றைக்கு உங்களுக்கு சங்கடத்தையும் வேதனையும் கொடுத்து கொண்டிருக்கிறதோ அந்தந்த காரியத்துல ஆண்டவர் உங்களுக்கு ஆசீர்வாதத்தை தந்து உங்களை உயர்த்துவார். நீங்கள் உயர்வை காண்பீர்கள். நிச்சயமாய் கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். கண்களை மூடி ஜெபம் பண்ணுவோம்.
எங்கள் பரிசுத்தமுள்ள நல்ல பிதாவே, கேட்டதான வசனத்தின் மூலமாய் ஆண்டவரே, நீர் உம்முடைய பிள்ளைகளுக்கு செய்கிறதை தடுப்பவன் யார் என்று வேதம் சொல்லப்பட்டது போல, ஆண்டவரே, அநேக மனுஷர்கள் எதிராய் எழும்பி நின்றாலும் கர்த்தர் சொன்ன வாக்கை நிறைவேற்றி உம்முடைய பிள்ளைகளை நீர் உயர்த்தி ஆசீர்வதிக்க போகிற நல்ல தயவுக்காய் ஸ்தோத்திரம். இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிற உம்முடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையில இருக்கிற தடைகள் எல்லாம் மாறட்டும், அற்புதம் செய்யும். இந்த இரவிலே ஒரு அற்புதம் நடக்கட்டும். இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென்.